அண்ணா இதுக்குள்ளே தானே சிவலிங்கம் இருக்குது, வாங்க போவோம்.
இதுக்குள்ளே தான் இருக்கா?
அண்ணா இதுக்குள்ள.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மஞ்சாங்கோப்புல வந்து பார்த்தீங்கன்னா இது என்னன்னு தெரியுதாங்க? உள்ளே போய் அந்த சிவலிங்கத்தை பார்ப்போம். உள்ளே போய் பார்த்துட்டோம், அற்புதமாக இருந்தது. வெளி உலக மக்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால தான் இது இப்படியே இருக்குது. நிச்சயம் இந்த மாதிரி காணொலிகளை அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க, நல்லதே நடக்கும்.
அண்ணா இதுக்குள்ளே தானே சிவலிங்கம் இருக்குது, வாங்க போவோம்.
இதுக்குள்ளே தான் இருக்கா?
அண்ணா இதுக்குள்ள.
ரொம்ப திருச்சிலேயே கொஞ்சம் மிகப்பெரிய ஒரு சிவலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே இருக்குது. அங்கே தான் போயிட்டுருக்கோம். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மஞ்சாங்கோப்புல வந்து பார்த்தீங்கன்னா தோப்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிவலிங்கம் இருக்குது. அங்கே போய் பார்ப்போம். ஐயா வாய்க்காலுக்குள்ளெல்லாம் போகணும் போலயே.
ஆமாண்ணே.
ம் சரிங்க. எப்பா இது என்னன்னு தெரியுதாங்க? ஆவுடை. எவ்வளோ பெரிய ஆவுடை, பாதி உள்ள இருக்கு. உள்ள பெரிய சிவலிங்கம் இருக்குது. அதே மாதிரி இங்கே பெரிய ஆவுடை ஒன்று இருக்குது. அங்கே உள்ளே போய் அந்த சிவலிங்கத்தை பார்ப்போம்.
இதை பார்த்தீங்கன்னா தெரியும், சிவசிவா மிகப்பெரிய ஒரு சிவலிங்கம் இருக்குது. இதுவுமே பிரம்மசூத்திர குறியீடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றி பின்னாடி வருது. செம்மையான லிங்கங்க. ஆனால் இது வந்து ஒரு தோப்புக்குள்ளே, ஒரு தென்னந்தோப்புக்குள்ளே தான் இந்த சிவலிங்கம் இருக்குது. இதனுடைய ஆவுடை வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்கு. என்னுடைய உடலுடைய சைஸையும் இதையும் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது இந்த லிங்கம்னு தெரியும். ஆனால் ரொம்ப பழமையான லிங்கங்க. ஆசையாக இருக்குது, அவ்வளோ இதாக இருக்குது. ஆனால் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, இவ்வளோ பெரிய சிவலிங்கம் இங்கே இப்படி இருக்கிறத நம்மளால் வேதனையாக தான் பார்க்க முடியுது. கண்டிப்பாக இது வந்து வழிபாட்டுக்கு வரணும், நிச்சயம் இது வழிபாட்டுக்கு வரணும். அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த இடத்துலையே ஒரு தாமரை வடிவிலான ஒரு பீடம் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே ஏகப்பட்ட விஷயங்கள் மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வெளியில் வாய்க்காலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆவுடை ஒன்று இருக்குது. நிச்சயம் இந்த இடம் மக்களுக்கு தெரியப்பட்டு இந்த இடம் கண்டிப்பாக இது வந்து இப்போல்லாம் பூஜை நடக்காமல் இருக்குது. பார்த்தீங்கன்னாலும் தெரியும், சுத்தமாக ஒரு பூஜை கூட நடக்கலை. இது வந்து நிச்சயம் வழிபாட்டுக்கு வரணும், நிச்சயம் வருன்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக வருமா? நிச்சயம் வரும். எனக்கு இதை விட்டு போகவே மனசு இல்லைங்க. இந்த சிவலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு சிவலிங்கம். அப்பா அடடா, அண்ணா இதுக்குள்ளே வரத்துக்கு தான் வழி இல்லாமல் இருக்குது. நம்ம இந்த சிவலிங்கத்தை பார்த்துட்டோம். ஆனால் என்ன ப்ராப்ளம்னு தெரில, இதை வழிபாட்டுக்கு இல்லாமல் வச்சுருக்காங்க. அப்பா தம்பி தான் காமிச்சான். கண்டிப்பாக இப்போ இவ்வளோ பெரிய சிவலிங்கம் இந்த இடத்துல இருக்குது. கண்டிப்பாக விரைவில் இந்த சிவலிங்கத்துக்கு வழிபாடு நடக்கணும். வழிபாடு நடக்காமே இருந்துச்சுன்னா இந்த சிவலிங்கம் மிக விரைவில் சிதலம் அடைகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி இங்கே பாருங்க, மிகப்பெரிய ஒரு ஆவுடை இங்கே இருக்குது வட்ட ஆவுடை ஒன்று இருக்குது, பூமிக்குள்ளே இருக்குங்க. எப்படியும் இது வந்து இதனுடைய விட்டம் வந்து 3 அடிக்கு இருக்கும். ஆனால் பார்த்துங்க எவ்வளோ பெரிய ஆவுடையாக இருக்குங்க. நிச்சயம் நல்லதே நடக்கணும். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மஞ்சாங்கோப்புன்ற இடத்துல தோப்புக்குள்ளே தான் இந்த சிவலிங்கமும் இந்த ஆவுடையெல்லாம் இருக்குது. நிச்சயம் மிக விரைவில் இதெல்லாம் வந்து பூமிக்கு அடியிலே இல்லாமல் மிக விரைவில் மேலே வரணுன்றதை நாங்கள் விரும்பிக்கிறோம். இந்த காட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து அண்ணன் இந்த மாதிரி ரொம்ப ஆண்டு காலமாக அப்படியே இருக்குண்ணே, நிச்சயம் இது வந்து விரைவில் திருப்பணி நடக்கணுன்ட்டு காமிக்கிறாங்க. நாங்கள் வந்து உண்மையிலேயே இதை அழிந்துடக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை இருக்குது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் இது ரொம்ப சிதிலமடைஞ்சிட்ருக்கு. கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வரணும். அது உங்கள் மூலியமாக தான் நடக்கணும். நிச்சயம் நல்லதே நடக்கும். கொஞ்சம் ரிஸ்க் தான். நம்ம உள்ளே போய் பார்த்துட்டோம், அற்புதமாக இருந்தது. மிக விரைவில் இந்த இடம் மக்களுக்கு தெரியப்பட்டு ஒரு பயன்பாட்டுக்கு வருன்றதை நம்ம தெரியப்படுத்திக்குவோம். நிச்சயம் நடக்கும், நல்லதே நடக்கும். அதுதான் நம்ம விரும்புகிறோம். இந்த காணொலியை முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இப்படி ஒரு தோப்புக்குள்ளே இவ்வளோ பெரிய சிவலிங்கம் ஆவுடை மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்கிறது வெளி உலக மக்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால தான் இது இப்படியே இருக்குது. நிச்சயம் இந்த மாதிரி காணொலிகளை அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. நல்லதே நடக்கும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழ்.